வணக்கம். இது ஐபிசி தமிழின் இன்றைய மதிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
பேருந்து அலங்காரங்களை அகற்றுவது கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்தின் கீழ் அல்ல, ஜகத் மனுவர்ண விளக்கம். அரசாங்கத்திற்கு எதிர்க்கட்சி விடுத்துள்ள பகிரங்க எச்சரிக்கை. இனவன்முறையை தூண்ட முயல்வோருக்கு சிறைதான் வாழ்க்கை, எச்சரிக்கும் ஹரணி. மீனவர் கைது விவகாரம், ஜெய்சங்கருக்கு மீண்டும் கடிதம் எழுதிய மு.க. ஸ்டாலின். மின்கட்டண திருத்தம் குறித்து பொதுமக்களுக்கு இன்று இறுதி வாய்ப்பு. என்னதான் பிரச்சாரம் செய்தாலும் துமிந்த சில்வாவிற்கு விடுதலை கிடையாது, அடித்து கூறுகிறது அனுர அரசு. இஸ்ரேலுக்கு பேரிடி, ஈரான் ராணுவத்தில் இணையும் 1000 ட்ரோன்கள்.
தொடர்வன விரிவான செய்திகள்.
பேருந்துகளில் தேவையற்ற அலங்காரங்களை அகற்றும் நடவடிக்கையானது கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்தின் கீழ் அல்ல என தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ஜகத் மனுவர்ண தெரிவித்துள்ளார். நாட்டில் ஏற்கனவே நடைமுறையில் உள்ள சட்டத்தின் பிரகாரம் போலீசார் பேருந்துகளில் பொருத்தப்பட்டுள்ள சட்டவிரோத அலங்காரங்களை அகற்றி வருவதாக தெரிவித்துள்ளார். தேவையற்ற அலங்காரங்களை அகற்ற நடவடிக்கை தொடர்பில் எழுந்த சர்ச்சை காரணமாக அவற்றை அகற்றுவதற்கு மேலும் 3 மாத கால அவகாசம் வழங்கப்பட்டுள்ளது என அவர் தெரிவித்துள்ளார். எனினும் போலீசார் இந்த நடவடிக்கைகளை மேற்கொள்ளும் போது கடந்த அரசாங்கங்கள் ஆட்சி காலத்தில் நடைமுறைப்படுத்தப்பட்ட யுக்திய நடவடிக்கை போன்றதொரு தோற்றத்தை உருவாக்கியுள்ளதாக ஜகத் மனுவர்ண தெரிவித்துள்ளார். எனவே இந்த விடயம் தொடர்பில் போலீசார் அவதானத்துடன் செயல்பட வேண்டும் என அவர் நாடாளுமன்றில் குறிப்பிட்டுள்ளார். போலீசாரினால் முன்னெடுக்கப்பட்ட யுக்திய நடவடிக்கை குறித்து தேசிய மக்கள் சக்தி கடும் விமர்சனங்களை வெளியிட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. பொருளாதார ரீதியில் பாதிக்கப்பட்டுள்ள தரப்பினரை இலக்காக கொண்டு மாற்றங்களை ஏற்படுத்த முயற்சிக்கையில் பொறுமையுடன் செயல்பட வேண்டும் என ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் அமில பிரசாத் அரசாங்கத்திற்கு எச்சரிக்கை விடுத்துள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்று இடம்பெற்ற அமர்வில் மக்களின் வாழ்க்கை செலவு உயர்வு, அத்தியாவசிய உணவுப் பொருட்களுக்கான தட்டுப்பாடு உள்ளிட்ட விடயங்கள் தொடர்பான சபை ஒத்திவைப்பு பிரேரணையை முன்வைத்து உரையாற்றுகையில் மேற்கொண்டவாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் உரையாற்றியதாவது, தொழில்நுட்ப காரணிகளை அடிப்படையாக கொண்டு உரிய முறையில் செயல்படாவிடின் கோட்டபாய ராஜபக்சவின் சேதன பசலை திட்டத்துக்கு ஏற்ற கதையே கிளீன் ஸ்ரீலங்கா செயற்திட்டத்துக்கும் ஏற்படும். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்தை அறிமுகப்படுத்தியுள்ளார். இந்த திட்டம் சிறந்தது. நாட்டை தூய்மைப்படுத்த வேண்டும் என்பதில் எவ்வித எதிர்ப்பும் கிடையாது. இருப்பினும் இந்த திட்டம் ஆரம்பிக்கப்பட்ட முறைமை பிழையானது. பொருளாதார நெருக்கடியினால் நேரடியாக பாதிக்கப்பட்டுள்ள தனியார் பேருந்து உரிமையாளர்களை இலக்காக கொண்டு கிளீன் ஸ்ரீலங்கா திட்டம் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. பொது தேர்தலூடாக நாட்டு மக்கள் நாடாளுமன்றத்தை தூய்மைப்படுத்தி கிளீன் ஸ்ரீலங்கா செயற்திட்டத்தை ஆரம்பித்து வைத்தார்கள். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நாடாளுமன்றத்தை சிரமதானம் செய்ய வேண்டும் என்று மக்களிடம் குறிப்பிட்டார். நாட்டு மக்களும் நாடாளுமன்றத்தை சிரமதானம் செய்து அரசாங்கத்துக்கு 3/2 பெரும்பான்மை ஆணையை வழங்கினார்கள்.
சந்தை மரத்தை போன்று நாடாளுமன்றத்திற்குள் வருகை தந்த தேசிய மக்கள் சக்தியினர் இன்று கடந்த கால குற்றச்சாட்டுக்களை மாத்திரம் பேசுகின்றார்கள். கடந்த காலங்களில் இவர்கள் இவ்வாறு செயல்பட்டதை மறந்துவிடக் கூடாது. ஆளும் கட்சியினர் எதிர்க்கட்சியினரை போன்று செயல்படுகின்றார்கள். ஊழல் மோசடி பற்றி பேச்சளவில் மாத்திரம் பேசிக் கொண்டிருக்காமல் உரிய நடவடிக்கைகளை அரசாங்கம் முன்னெடுத்து மோசடி செய்யப்பட்ட நிதியை அரசுடைமையாக்கி அதன் பயனை நாட்டு மக்களுக்கு வழங்க வேண்டும் என கூறியுள்ளார். இலங்கையில் இனிமேல் இன மத அவமதிப்புகளுக்கு வன்முறைகளுக்கு இடமே இல்லை என்று பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். இஸ்லாம் மதத்தை அவமதித்த குற்றத்துக்காக பொதுபல சேனா அமைப்பின் பொதுச் செயலாளர் கலகொட அத்தே ஞானசார தேரருக்கு 9 மாத சிறை தண்டனையை கொழும்பு நீதவான் நீதிமன்றம் விதித்துள்ளமை தொடர்பில் நாடாளுமன்ற வளாகத்தில் பிரதமரிடம் ஊடகவியலாளர்கள் வினவிய போதே அவர் மேற்கொண்டவாறு கூறினார். இதன்போது இன மத வன்முறைகளை மீண்டும் தூண்ட முயல்வோர் தொடர்ந்து சிறைகளில் அடைக்கப்படுவார்கள் என்றும் பிரதமர் எச்சரிக்கை விடுத்துள்ளார். எவராக இருந்தாலும் குற்றமிழைத்தவர்கள் சட்டத்தின் பிரகாரம் தண்டிக்கப்படுவார்கள் என்று சுட்டிக்காட்டிய பிரதமர் அப்படியானவர்களுக்கு நீதிமன்றம் வழங்கும் தண்டனையை தேசிய மக்கள் சக்தி அரசு வரவேற்கும் எனவும் குறிப்பிட்டுள்ளார். இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள அனைத்து மீனவர்களையும் அவர்களது மீன்பிடி படகுகளையும் விரைவில் விடுவிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என இந்திய வெளிவிவகார அமைச்சர் எஸ் ஜெய்சங்கருக்கு தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் கடிதம் எழுதியுள்ளார். தற்சமயம் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள மீனவர்களை சுட்டிக்காட்டி இந்த கடிதத்தை அவர் எழுதியுள்ளார். மீனவர்கள் தங்கள் வாழ்வாதாரத்திற்கு மீன்பிடி தொழிலை மட்டுமே பெரிதும் நம்பியுள்ளதாகவும் அவர்களை இலங்கை கடற்படையினர் சிறைப்பிடித்தால் அவர்களது வாழ்வாதாரம் பாதிக்கப்படுவதாகவும் குறித்த கடிதத்தில் ஸ்டாலின் சுட்டிக்காட்டியுள்ளார். உரிய ராஜதந்திர வழிமுறைகளை முன்னெடுத்து அனைத்து மீனவர்களையும் அவர்களது மீன்பிடி படகுகளையும் விரைவில் விடுவிக்க உடனடி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று இந்திய வெளிவிவகார அமைச்சர் எஸ் ஜெய்சங்கரை கேட்டுக் கொண்டுள்ளார். இலங்கையின் உத்தேச மின்சார கட்டண திருத்தம் தொடர்பில் பொதுமக்களின் கருத்துக்களை பெற்றுக்கொள்ளும் நடவடிக்கை இன்றுடன் நிறைவடைகின்றது. அதாவது மின்சார கட்டண திருத்தம் தொடர்பான பொதுமக்களின் கருத்துக்களை பெற்றுக்கொள்ளும் நடவடிக்கை கடந்த மாதம் 27ஆம் தேதி ஆரம்பிக்கப்பட்டது. இந்த நிலையில் குறித்த நடவடிக்கை அனைத்து மாகாணங்களையும் உள்ளடக்கி முன்னெடுக்கப்பட்டதாக குறிப்பிடப்படுகின்றது. இதற்கமைய உத்தேச மின்சார கட்டண திருத்தம் தொடர்பில் மேன் மாகாண பொதுமக்களின் கருத்துக்களை பெற்றுக்கொள்ளும் நடவடிக்கை பண்டாரநாயக்க ஞாபகார்த்த சர்வதேச மாநாட்டு மண்டபத்தில் இன்று இடம்பெறவுள்ளது. அத்துடன் மின்சார கட்டண திருத்தம் தொடர்பான இறுதி தீர்மானம் எதிர்வரும் 17ஆம் தேதி அறிவிக்கப்படும் என பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. 2011ஆம் ஆண்டு இடம்பெற்ற பாரத லக்ஷ்மன் பிரேமச்சந்திர கொலை வழக்கில் மரண தண்டனை விதிக்கப்பட்ட துமிந்த சில்வாவுக்கு ஒருபோதும் ஜனாதிபதி பொது மன்னிப்பு அளிக்க மாட்டார் என பிரதி நீதி அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் உரையாற்றிய பிரதி நீதியமைச்சர் மேலும் தெரிவிக்கையில், தொலைக்காட்சி அலைவரிசைகளுக்கு நாங்கள் பயப்பட மாட்டோம். அவருக்கு சார்பான தொலைக்காட்சி ஊடகங்கள் அவருக்கு சார்பாக செய்திகளை வெளியிட்டாலும் பொது மன்னிப்பு வழங்கப்பட மாட்டாது. சட்டத்தின் ஆட்சியை நிலைநிறுத்துவதற்கு அரசாங்கம் தொடர்ந்து அர்ப்பணிப்புடன் இருப்பதாகவும், துமிந்த சில்வாவுக்கு தொடர்ந்து மருத்துவ சிகிச்சை வேண்டுமா என்பதை அறிய மருத்துவ மதிப்பீடுகள் நடைபெற்று வருவதாகவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். மரண தண்டனை விதிக்கப்பட்ட துமிந்த சில்வாவுக்கு 2021ஆம் ஆண்டு முன்னாள் ஜனாதிபதி கோட்டபாய ராஜபக்ச வழங்கிய சர்ச்சைக்குரிய பொது மன்னிப்பு உயர் நீதிமன்றத்தால் ரத்து செய்யப்பட்டதை அடுத்து அவர் மீண்டும் சிறையில் அடைக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. ஈரான் ராணுவம் தனது படைகளில் 1000 மூலோபாய ட்ரோன்களை விரைவில் சேர்க்கவுள்ளதாக அறிவித்துள்ளது. இது நாட்டின் பாதுகாப்பு திறன்களை அதிகரிக்க செய்யும் என தெரிவிக்கப்படுகின்றது. ஈரான் ராணுவத்தின் மக்கள் தொடர்புகளின் அறிக்கையின்படி பாதுகாப்பு மற்றும் ஆயுதப்படை தளவாட அமைச்சகத்துடன் இணைந்து ராணுவத்தால் வடிவமைக்கப்பட்டு தயாரிக்கப்பட்ட இந்த ட்ரோன்கள் வரும் நாட்களில் ராணுவத்தில் சேர உள்ளன. வியாழக்கிழமை நடந்த ஒரு விழாவின் போது ஈரானின் ராணுவ தரைப்படைகளின் தளபதி பிரிகேடியர் ஜெனரல் கியோமர்ஸ் ஹெய்டாரி இராணுவத்தின் தரப்படைகள் மேம்பட்ட இராணுவ உபகரணங்கள் மற்றும் ஆயுதங்களை பெறுவதற்கான திறனை வலியுறுத்தினார். புதிய ஆயுதம் 4 அத்தியாவசிய திறன்களை கொண்டுள்ளது என்பதை அவர் எடுத்துரைத்தார். நீண்ட தூரம், துல்லியம், உளவுத்துறை மற்றும் நெட்வொர்க் நோக்குநிலை இவை அச்சுறுத்தல்களை எதிர்கொள்ள பயன்படுத்தப்படும். சமீபத்திய ஆண்டுகளில் ஈரான் அதன் ட்ரோன் திறன்களை கணிசமாக மேம்படுத்தியுள்ளது. பிராந்தியத்திலும் அதற்கு அப்பாலும் ஆளில்லா வான்வழி தொழில்நுட்பத்தில் முக்கிய பங்கு வகிக்கின்றது.
இத்துடன் இன்றைய மதிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள IBC Tamil news என்ற நமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.